ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே காரடையாக நோன்பு நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சுட்டு நம்புறேன், நம்பிக்கை போகிறேன். நாங்களும் நல்லபடியாக கும்பிட்டு முடித்தோம். நான் வந்து இனிப்போட கார அடை ரெண்டுமே பண்ணினேன். இது வந்து நோன்பு கும்பிட்டா மட்டும் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. எந்த சீசனில் எல்லா நாளும் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சத்து நிறைஞ்ச ஒரு பாரம்பரிய முறைப்படி ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. இது ஆதி காலத்துலேருந்து இது வந்திருக்கு. இதுக்கு வந்து இப்போ இனிப்பு அடை இருக்குது, எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்படையோ காரடையோ எதுக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தட்டைப்பயிறு தாங்க, காராமணின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாட்டு பருப்பு தான் அது. இது வந்து நான் ஒரு கா ஒரு கப்பு, அதான் இரநூறு கிராம் அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். காரடையா நோம்புக்கே ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா இந்த இது தான். பயிர் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த அடை செய்கிறதுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறோம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கரைச்சிக்கலாம். வெல்லம் எப்போதுமே கரைச்சிக்கலாம். மண் ஒவ்வொரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இருக்காது சொல்ல முடியாது. அதனால் இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெண்ணெய் போட்டுக்கலாம். இது ஆப்ஷன்ஸ் தான், இது ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ நம்ம இது கூட தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இது ஏன்னா காராமணியும் இதுக்கு மெயின் என்ன பார்த்தீங்கன்னா காராமணி வெண்ணெய் தான் முக்கியம் இந்த நோன்பு கும்ப கொண்டாடுறதுக்கு. அதனால் இந்த வெண்ணெயை போட்டு செஞ்சுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் கோல்டன் கலர் வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஊற்றிக்கலாம். அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கலாம். மண் இருக்கான்னு பார்த்துக்கலாம். மண் இல்லை தான், ஒவ்வொரு தடவையும் பா இல்லை தான், பட் இருந்தாலும் ஒரு டவுட்டுக்கு கரைச்சி வச்சுக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இது கூட வந்து தண்ணி கொதிச்சோடனே ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு கப்பு நம்ம வறுத்த அரிசி மாவு, இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். என்ன தான் இருந்தாலும் என்ன ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா தான் இந்த டேஸ்ட் நல்லா எம்போஸ் பண்ணி காமிக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இது கூட மறக்காமல் இது பாருங்கள், எப்படி நல்லா வேக தான் வச்சுருக்கோம். இது கூட நம்ம கருப்பும் போட்டுக்கலாம், வெள்ளையும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு தான் போட்டிருக்கேன். நம்மளுக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு மாவு கலக்கிறப்ப. இது வேக வச்ச தண்ணி இப்போ கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம லைட்டாக போட்டு அப்படியே கிளறிடலாம்.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இடியாப்ப மாவு. இல்லாட்டி நீங்கள் வெறும் அரிசி மாவு இருந்தால் கூட நீங்கள் வறுத்துட்டு இது மாதிரி போட்டுக்கலாம்.
இது வந்து நீங்கள் நோன்பு செ கும்பிட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நோன்பு செய்யாமல் இருக்கிறவங்க கூட நீங்கள் சாப்பிட்லாம். இதெல்லாம் உடம்புக்கு வந்து அவ்வளோ ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து இது. நல்லா கெட்டியாகட்டும். நல்லா கிண்டுறதுல கெட்டியாகணும். அப்போ தான் உங்களுக்கு வடை செய்கிறது மாதிரி வடை வடை மாதிரி தட்டி வைக்கணும் உங்களுக்கு. ஏன்னா இது அடைன்னு பேர், பட் ஆனால் நம்ம அடை மாதிரி தட்டுறதுக்கு நம்ம வடை மாதிரி தட்டிக்கலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். மெயின் இந்த காராமணி வச்சு தான் பண்ணணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து சாவித்திரி வந்து பார்த்திங்கன்னா இது காராமணி காட்டில் உள்ளதை வச்சு தான் சிம்பிளாக செஞ்சது. ரொம்ப சிம்பிளாக சாமி கும்பிடக்கூடியது இது ஒன்று தான். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆற விட்டுறலாம் அதை.
இதை ஒரு வேறு பவுலில் மாற்றிட்டு அடுத்து காரா கார அடை செய்கிறதுக்கு ஒரு ப இதே பவுலில் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து போட்டுக்கலாம். வெண்ணெய் கரைஞ்சோடனே கொஞ்சம் இது கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம ஏற்கனவே வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொடி பொடி நறுக்கி ஒரு பச்சை மிளகா நைஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பாருங்கள் பொரிஞ்சிருச்சு. இப்போ அதை போட்டுக்கலாம். இது கூட நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டு கண்ணாடி பதம் வதக்குனா போதும், ரொம்பலாம் வதக்க வேணாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மாவு மாவுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். நான் போட்டு தான் வச்சுருப்பேன். நான் வறுத்த மாவாக இருந்தால் இது வந்து சொல்லி கொஞ்சம் போட்டு வச்சுருப்பேன். அதனால் கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப வந்து நைஸாக நல்லா ரோஸ்ட் ஆகி வதங்கிடக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நறுக்கி வச்சு பல்லு பல்லாக நறுக்கி வச்சு தேங்காயும் போட்டுக்கலாம். இது ஆப்ஷன் தான், நம்மள எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். வாயில் கடிபடுறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. கண்ணாடி பதம் வந்தாலே போதும். அந்த வாயில் கடிபடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு அடுப்பை ஸ்பீடாக வச்சு வதக்கலாம். நல்லா வதக்க இந்த இது மாதிரி வதங்கினோடனே பாருங்கள், ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நம்ம ஒரு கப்பு மாவு அரிசி எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். இது கூட மறந்துடாமல் வேக வச்ச காராமணி எடுத்து போட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் அது இதுதான் அந்த அந்த சாப்பாடோட அந்த டிஷ்ஷோட மெயின் டிஷ்ஷே பார்த்திங்கன்னா அந்த காராமணி தான். நல்லா சாஃப்டாக வெந்தால் தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறந்துடாமல் அந்த காராமணி எடுத்து போட்டுடணுங்க. ஏன்னா நான் போன வரைக்கும் அப்படி தான் நான் செஞ்சுட்டு மறந்துட்டேன். அப்புறம் கடைசியில் எடுத்து மிக்ஸ் பண்ணினேன். ஆனால் முன்னாடி தண்ணியோடு போட்டு மிக்ஸ் பண்ணவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நம்ம வந்து இப்போ நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கோமா, ஒரு கப்பு மாவு எடுத்துக்கலாம், அரிசி மாவு. தண்ணி கொதி வந்தோடனே நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு தான், இடியப்ப மாவு இருக்குது பார்த்திங்களா. இடியப்ப மாவு இல்லைன்னா வறுத்தது கூட எடுத்துக்கலாம், அது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு கப்பு மாவு மட்டும் போட்டு நல்லா கிளறணும். இது டக்குனு இதாயிரும் உங்களுக்கு. ஏன்னா வெங்காயம்லாம் இருக்கனால கொஞ்சம் தண்ணி கூட எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த கார அடை செய்கிறதுக்குன்னா. ஒன்றரை கப்பு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துச்சு செய்கிறதுக்கு. நீங்கள் ரெண்டு கப்பு கூட எடுத்து ஊற்றிக்கலாம்.
இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே இது வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இனிப்பு செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் தொட்டு ரவுண்ட் பண்ணி நம்ம இது வேக வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம அரசாலையே எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் பிடிச்சிக்கலாம். இப்படியே பிடிமானா கூட பிடிச்சிக்கலாம். இது அடைங்கிறதுனால இப்படி தட்டி தான் செய்யணும். அதுதான் அடைக்குங்கிற பேர்.
இடியாப்ப மாவு வீட்டில் எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு ஏற்கனவே சேனலாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் தான், செக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப மெலிசாக தட்டினோம்னா எடுக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்படி தட்டினாலும் எவ்வளோ சைஸ் தட்டினாலும் சரி கொஞ்சம் மொத்தமாக தட்டுங்க. நம்ம அப்படியே எல்லா தடையும் தட்டி எடுத்துடலாம். இது வந்து இனிப்பு அடை. உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும். சாமி படைக்கிறது தயவு செஞ்சு எதுவுமே நீங்கள் சர்க்கரை மட்டும் போட்டு பண்ணிடாதீங்க, அது பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் சர்க்கரைனா கலர் சக் ப்ரௌன் சுகர் பார்த்தீங்கன்னா அது கூட போட்டுக்கலாம். ஆனால் அது எதுவோட நல்லா பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த வெல்லம் கருப்பட்டி இதுதான். இதெல்லாமே நான் தட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம இனிப்பு தட்டியாச்சு. இப்போ அடுத்து நம்ம காரம் பண்ணிக்கலாம். இது ஷேப் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம வெங்காயம் தேங்காயெல்லாம் நிறையா போட்டிருக்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தண்ணி டக்குன்னு புரிஞ்சிடும் உங்களுக்கு.
நீங்கள் இந்த கார அடைக்கு ஒன்றுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க.
வரலன்னா இது மாதிரி ரவுண்டாவோட தட்டிக்கலாம், ஒரே இதில் ஓட்டை போட வரலன்னா. இது நோன்பு வச்சுட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஏன்னா இப்போ இது வந்து வருஷத்துக்கு ஒருக்க தான் வரும் இல்லையா? நம்ம மற்ற நாள்லாம் இப்போ குழந்தைங்களுக்கு மழை காலத்துலலாம் மெயினாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப இது வந்து வேக ஆவியில் வேக வைக்கிற பொருள் எல்லாமே ரொம்ப நல்லது உங்களுக்கு. கொழுக்கட்டை ஒரு நாள் இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால தான் சொல்கிறேன், விரதம் இருந்துட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சும்மா நாளில் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் ஸ்நாக்ஸாக. குளிர்காலத்துக்கு மெயினாக செஞ்சு கொடுக்கலாம். அது
நான் இன்றைக்கி எல்லாம் வாங்கிட்டு வர மறந்தாச்சு, அதனால வந்து இந்த அரசலையில் தட்டிகிட்ருக்கேன்.
இது இப்படியே கூட தட்டிக்கலாம். ஒரு பொருளை ஆவியில் வேக வைக்கிற முன்னாடி தண்ணி இட்லி சட்டியில் கொதிக்கணும். தண்ணி கொதிச்சா வச்சினா தான் அது நல்லா உங்களுக்கு அது எப்படி நம்ம என்ன ப்ரொசீஜர் கிடைக்குமோ அதே சாஃப்ட்டு எல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா ஹார்டாக தான் இருக்கும்.
ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். நம்ம ஏற்கனவே அரிசியில் ஊற வச்சனால அது மாதிரி வெந்தால் போதும். பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் சூடு ஆறணுன்னா எடுத்தால் அழகாக வரும். நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து இனிப்பாடை. நான் ரெண்டுமே ஒரே இதில் தான் வச்சுருக்கேன், ஒரே டிஷ்ஷில் தான் வச்சேன். ஒரு தட்டு இனிப்பாடை, ஒரு தட்டு கார அடை வச்சுருக்கேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு, அதனால தான். இது உடம்புக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. அடுத்து காரடை. இது அவ்வளோதான். இந்த பாருங்கள், இது ஓட்டை போடாமல் வச்சுருக்கோம். ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுக்கோசரம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
இந்த காரடையான் நோன்போட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த காராமணியும் வெண்ணெயும் தான். இதுக்கு ஒரு தாரக மந்திரம் இருக்குது, ரொம்ப சிம்பிள் தான். இது நீங்கள் சாமி கும்பிட்றப்பக்க வேறு எதுவுமே சொல்ல தேவையில்லை. முழுக்க முழுக்க இதை ஒன்று சொன்னாவே போதும், ரொம்ப ஈஸி தான். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இது ஒன்று மட்டும் தான் சொல்லிகிட்டே இருக்கணும். தாரக மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கும். என்ன இப்போ இந்த காலத்தில் நடக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கணவர் வழி மாறி போக மாட்டாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஜென்ஸ் பார்த்தா திட்டாதீங்க தயவு செஞ்சு. இது நடக்கிறதுக்கு தான் சொன்னேன். இது அப்புறம் ஒரு மஞ்சள் சரடு, அதாவது அந்த விரலி மஞ்சள் வச்சு சாமிக்கு ஒரு மஞ்சள் சரடு கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு மஞ்சள் கயிறு, அப்புறம் ஒரு நூலில் வந்து ரெண்டு மூணு பூ வச்சு வரலட்சுமி நோம்பு கட்டுவோம் பார்த்தீங்களா, நூல் கயிறு, நோம்பு கயிறு, அந்த மாதிரி அதுவும் ஒன்று கட்டி வச்சுக்கலாம். அந்த மஞ்சளுக்கு வந்து ம விரலி மஞ்சளுக்கு வந்து கொஞ்சம் குங்குமம் வைக்கணும். அது நான் மறந்துட்டேன் கட்டினப்ப, அதனால தான். இது வந்து ரொம்ப நம்ம செய்கிற பேர் நல்லாயிருக்கும், நம்ம கையில் கட்டிக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை கழட்டி போட்டுடலாம். அந்த கயிறு ஆற்று குளத்துல போட்டுடலாம். கடைசியில் தீப தூப ஆறானதெல்லாம் காமிச்சிட்டு இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். பழம் வந்து நம்மளால் நம்மளுக்கு என்ன வேணுமோ பழம் வச்சுக்கலாம். அது மிச்சம் வைக்காம தான் நம்மளோட இஷ்டம் தான். ஆனால் நம்ம கண்டிப்பாக மெயின் வெத்தலை பாக்கு வைக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், எங்கள் வீட்டில் சிறப்பாக வழிபாடு பண்ணியாச்சு. நீங்களும் சிறப்பாக பண்ணிப்பீங்கன்னு நம்பிக்கைப்படுறேன். தேங்காய் உடைக்கிறவங்க பழக்கம் இருந்தால் தேங்காய் உடச்சிக்கலாம். அப்போ கடைசியில் அப்புறமேட்டு இந்த நோம்பு கயிறை கையில் எடுத்து கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு தாலி கயிறு மாற்றுறதா இருந்தால் மாற்றிக்கலாம். இல்லை நான் இப்போ தான் மாற்றினேன் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேலால் அந்த நம்ம செயின் தாலி கொடியோட கழுத்தில் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you.